தமிழக கர்நாடக எல்லையான தளி பகுதியில் வசித்து வரும் பட்டியலின மக்கள் தங்களுக்கு எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்றும் எல்லை பகுதியில் இருப்பதால் தாங்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். இவர்களது நிலை குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பு.
Krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டை ஜவளகிரி வனப்பகுதியை அடுத்த தமிழக எல்லையான கடைக்கோடியில் அமைந்துள்ளது சென்னமாலம் கிராமம். இந்த கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்தவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இதில் பட்டியலின மக்கள் வாழும் பகுதி தனியாக அமைந்துள்ளது. எம்ஜிஆர் காலத்தில் கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகளில்தான் இப்பகுதி மக்கள் இன்றும் வசித்து வருகின்றனர். 40 ஆண்டுகளை கடந்த நிலையில் அந்த வீடுகள் இடிந்து விழுந்தும் மேற்கூரை பெயர்ந்தும் வசிக்க முடியாத நிலையில் சிதிலமடைந்து காணப்படுகின்றன. இந்த வீடுகளில்தான் குழந்தைகளோடு வசித்து வரும் பட்டியலின மக்கள் தங்களுக்கு தரமான வீடு கட்டித்தர வேண்டுமென்று ஊராட்சி நிர்வாகம் முதல் மாவட்ட நிர்வாகம் வரை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வேதனை தெரிவிக்கின்றனர். அத்துடன் இப்பகுதியில் குரங்குகள் வீட்டின் மேற்கூரைகளை சேதப்படுத்தி வருவதாலும் அப்பகுதி மக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர்.
எம்ஜிஆர் பீரியட்ல வந்து ஒரு 40 ஆண்டுகள் முன்னாடி கட்டின வீடு இது. இந்த வீடு முதல்ல வந்து ஓடு வீடு தான் போட்டு கட்டினாரு. வீடு இந்த குவார்டர்ஸ் கட்டும் போதே கீழே சவுரெல்லாம் விழுந்துடுச்சு. ரெண்டாவது முறை தான் புதியதாக இந்த சவுறு போட்டு, அது நம்மளுக்கு தெரியும், நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது சென்னமாலது இந்த மாதிரி நடந்திருக்குன்னு. அப்போ இந்த ஓடு எடுத்துட்டு இந்த குரங்கு காடு பக்கத்தில் இருக்கிறனால குரங்குகளால் வந்து பாதிப்பு வந்து புளியா மரம் இப்படி இருக்கும்போது வீட்டில் வந்து களி மாவு எது வெங்காயம் கூட வைக்காம இருக்கும்போது இவங்க தான் எடுத்துட்டு சீட்டு போட்டிருக்காரு.
இப்பகுதியில் வீடு மட்டுமல்ல, சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் கால்வாய் என அத்தனை அடிப்படை வசதிகளும் கேள்விக்குறியாகவே உள்ளது. சாலைகள் என்பது மண் தரையில் அம்மக்களாகவே கற்களை பதித்து சாலை அமைத்துள்ளனர். இதுதான் இப்பகுதி மக்களின் சாலை வசதியாக உள்ளது. இதேபோன்று கழிவுநீர் கால்வாயில் கழிவுநீர் முழுவதுமாக தேங்கி நிற்கிறது. இக்கழிவுநீர் முறையாக அகற்றப்படாததால் தேங்கி நிற்கும் கழிவு நீரினால் கொசுக்கள் உற்பத்தியாகி நோய் தொற்று பரவும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. அத்துடன் துர்நாற்றம் வீசுவதால் சுகாதார சீர்கேடும் நிலவி வருகிறது. எனவே தங்களுக்கு வீடுகள் கட்டித்தர வேண்டுமென்றும் தங்கள் பகுதிக்கு சாலை, குடிநீர், கழிவுநீர் கால்வாய் போன்ற அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டுமென்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். தங்களின் சாதி காரணமாகவே தாங்கள் புறக்கணிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு எந்த வசதியுமே இல்லை. வீடு வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை, ட்ரைனேஜ் வசதி இல்லை. அந்த ஜாதின்றதுனால எங்களுக்கு யாருமே வந்து எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க அவங்க மேல் ஜாதின்றதுனால எல்லாமே அவங்க செஞ்சுன்னு இருக்காங்க. நாங்கள் கீழ் ஜாதி தாழ்ந்த ஜாதின்றதுனால எங்களுக்கு எதுவுமே எந்த ஒத்துழைப்பும் இல்லை. அதை நீங்கள் தான் ஜெய் செஞ்சு எங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்கணும்.
அத்துடன் தங்களது வாழ்வாதாரத்திற்கு 100 நாள் வேலை திட்டத்தில் ஏரி வேலை மட்டுமே வழங்கப்படுவதாகவும் அதுவும் பல நேரங்களில் கிடைப்பதில்லை என்றும் கவலை தெரிவிக்கின்றனர்.
இந்த ஊரில் இது வேலை எந்த தொழிலும் இல்லை. ஏரி வேலை ஒன்று இருக்குது. அதுவும் நாங்கள் எங்கள் கொல்லையே எங்கள் இடத்த கொடுத்தா தான் அந்த ஏரி வேலை எங்களுக்கு வருது. அந்த ஏரி வேலை வந்தாலையும் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனால் கூட இல்லைம்மா மெசேஜ் போயிடுச்சு போங்கம்மா வீட்டுக்குன்னு அனுப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு எல்லா வசதியும் நீங்கள் தான் செஞ்சு கொடுக்கணும்.
மேலும் இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்களுக்கு முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை போன்ற எத்திட்டமும் செயல்படுத்தப்படுவதில்லை என்றும், முதியோர் உதவித்தொகை கோரி பல முறை மனு அளித்தாலும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர்.
எங்களுக்கு வந்து ஓஎப் காசு கூட எங்கே போனாலும் கூட கலெக்டர் செக்ரட்டரி கூட வந்து பார்க்குறாங்க. அந்த காசு போடல. நான் செக் பண்ண போனால் கூட எதுவுமே உதவி இல்லை. குவார்டர்ஸ்க்கு எழுதி போட்டாங்க, அந்த காசு கூட கையில் தரலான்னுட்டு வாபஸ் அனுப்புகிறாங்க. எங்களுக்கு லாஸ்ட் பார்டரில் இருக்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு எதுவுமே உதவி செய்யல.
இதுபோன்ற குக்கிராமங்களில் உள்ள மக்களுக்கும் அரசின் திட்டங்கள் சென்று சேர வேண்டும் என்பதற்காகத்தான் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளனர். அப்படி இருந்தும் இந்த சென்னமாலம் கிராமம் போல் அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் அரசின் திட்டங்கள் சென்று சேராமல் இன்னும் பல கிராமங்கள் உள்ளன என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதனை போக்க அரசு என்ன முயற்சி மேற்கொள்ளப் போகிறது என்பதில்தான் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த முன்னேற்றமும் அடங்கியுள்ளது. அரசு அதிகாரிகள் உணர்ந்து செயல்படுவார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக தளி செய்தியாளர் சரவணனோடு ஷீபா ஜானட்.